டூ தௌசண்ட் செவனில் ரிலீஸ் ஆன கற்றது தமிழ் திரைப்படத்தில் பிரபாகரன் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் ஜீவா அவர்கள். ஜீவாவின் காதலி கதாநாயகியாக ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடிகை அஞ்சலி அவர்கள். பூபால் ராவர் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் அழகம் பெருமாள் அவர்கள். யுவாங் சுவாங் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் கருணா சையா அவர்கள். சிறுவயது அஞ்சலி கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை வெண்பா அவர்கள். சிறுவயது ஜீவா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகர் ஸ்ரீராம் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.